வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். சிறப்பு செய்தி என்று என்பதை விட இலங்கையிலே மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. தொடர்ந்து இந்த செய்தியை முழுமையாக கேளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே பதியுங்கள், பதிவு செய்யுங்கள். இதற்கு அந்த செய்தி வெறும் தமிழர்கள் அடக்குமுறை மாத்திரமல்ல, இங்கே பல நீதிகள் மறுக்கப்பட போகின்றது, பல பலர் மீது அபாண்டமான பழிகள் சுமத்தப்பட போகின்ற ஒரு துன்பியலான நிகழ்வு நடைபெறப் போகின்றது என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆம், அதாவது இந்த செம்மணி புதைக்குழி அகழ்வு, செம்மணி புதைக்குழியிலே கண்டெடுக்கப்பட்ட தோண்டி எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த சடலங்கள், இது தொடர்பாக பல செய்திகள் வந்திருக்கின்றன. அதை பற்றி நாங்கள் பேசவில்லை. இருந்தாலும் கூட இந்த செம்மணி புதைக்குழி விவகாரம் எப்படி போகப் போகின்றது, எந்த திசையில் போகப் போகின்றது, எப்படி மழுங்கடிக்கப்பட போகும் போகின்றது, யார் மீது பழி சுமத்தப்பட போகின்றது என்பதை நாங்கள் சற்று உன்னிப்பாக கவனிப்போமாக இருந்தால் நிச்சயமாக இந்த புதைகுழி விவகாரம் சற்று மக்கள், தமிழ் மக்களிடையே, உலகளாவிய ரீதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் மக்களிடையே பெரும் பயத்தையும் அதைவிட ஆத்திரத்தையும் ஊட்டியிருக்கின்ற செய்தியாக அந்த நிகழ்வாக அந்த நடந்து கொண்டிருக்கின்ற சம்பவம் காட்டிக் கொண்டிருக்கிறது. அதே வேளையிலே இங்கே மிகப்பெரிய விடயம் நாங்கள் கூறுவதாக இருந்தால், சிங்கள மக்களிடையே தமிழர்களுக்கும் தானாவீனா பூனா இயக்கத்திற்கும் பழி சுமத்துவது போன்ற ஆமிகளை, அதாவது பாதுகாப்பு படையினரை, இராணுவத்தை தானாவீனா பூனா இயக்கம் அடித்து கொலை செய்தார்கள், பிடிக்கப்பட்டவர்கள் புதைக்கப்பட்டார்கள் என்று பல விடயங்களை இங்கே இவர்கள் கூறப்போகின்றார்கள். ஏற்கனவே செம்மணி புதைகுழியிலே கண்டெடுக்கப்பட்ட சடலங்களில் கணிசமான சடலங்கள் இலங்கை இராணுவத்தினுடைய சடலங்கள், இதனை புதைத்தது தானாவீனா பூனா இயக்கம் என்று கூறப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இருந்தாலும் கூட இங்கே நாங்கள் புதிதாக ஒரு பூதம் கிளம்பி இருக்கிறது. எப்படி என்றால், இன்று நாங்கள் பார்த்த பொழுது தானாவீனா பூனா இயக்கத்தினுடைய தலைவர் மேதகு அவர்கள் தங்கியிருந்த மறைந்திருந்த அந்த பங்கர் எனப்படுகின்ற நிலத்தின் கீழ் இருக்கின்ற சுரங்க வீட்டை சோதனை செய்திருக்கிறார்கள். அந்த சுரங்க வீட்டை சோதனை செய்து திடீரென்று சோதனை செய்து அதை சுற்றி வர உள்ள இடங்களை அவர்கள் செம்மணி புதைக்குழியிலே எப்படி தோண்டுகிறார்களோ அப்படி தோண்டப் போகின்றார்கள் என்றொரு செய்தி ஆணித்தரமாக போலீசார் தரப்பிலே கூறப்பட்டதாக அந்த போலீசார் போய் சென்று பார்க்கின்ற அந்த புகைப்படங்கள், வீடியோக்கள் பரவலாக அனைத்து ஊடகங்களிலேயும் முதன்மையான இடத்தை பெற்றிருக்கிறது. நிச்சயமாக இது ஒரு பாரதூரமான விடயம். வெறும் பார்வை அல்ல, அவர்கள் அங்கே இருக்க போகின்ற தோன்றப் போகின்றது உண்மைதான். இருந்தாலும் கூட அங்கே சடலங்கள் இருக்கிறதோ இல்லையோ, நிச்சயமாக அங்கே சடலங்கள் இருந்தது. அது இராணுவத்தினுடைய சடலங்கள் அல்லது பொதுமக்களுடைய சடலங்கள். இப்படி பொதுமக்களை அத்தோடு கூட தமிழ் மக்களை, இஸ்லாமிய மக்களை, சிங்கள மக்களை இவர்கள் கடத்தி சென்று இவர்கள் புதைத்தார்கள், துன்புறுத்தினார்கள். உதாரணத்திற்கு சித்தார்த் அவர்களும் மனைவி அவருடைய மனைவியாரும் சேர்ந்து ஒரு துணுக்காயில் இருக்கின்ற ஒரு வளாகத்தை சென்று அங்கே தானாவீனா பூனா இயக்கத்தினுடைய துன்புறுத்தல் முகாம் இருந்ததாக அங்கே சென்று அங்கே மூக்குடைப்பட்டு வந்தார்கள். அதை நாங்கள் பார்த்த விடயம். அதன் பிற்பாடு அவர்கள் துணிந்து பத்திரிகையாளர் மாநாடு கூறி அவர் ஆணித்தரமாக அதனை கூறியிருக்கிறார்கள். அது இரண்டாவது அவர்கள் தூண்டப்பட்டிருக்கிறார்கள் அல்லது அவர்கள் ப பணத்திற்காகவோ ஏதோ ஒன்றிற்காக அவர்கள் புறப்பட்டிருக்கிறார்கள். அதாவது பழியை மாற்றி போடுவதற்காக இந்த பழி செம்மணி புதைகுழியிலே நடந்து நடந்தேறிய அந்த கொலைகளுக்கு நீதியை கிடைக்காமல் செய்வதற்காகவும் இது உலக அரங்குக்கு சென்று விட்டது. அதனால் அதை மறைப்பதற்கும் அங்கே சென்று இல்லை இவர்கள்லாம் செய்தார்கள் என்று தானாவீனா பூனா இயக்கத்தினுடைய தலைவர் தங்கியிருந்த அந்த சுரங்க அறையிலே அந்த வீட்டுக்குள்ளே அல்லது அதை சுற்றி வர உடலங்கள் இருந்ததாகவும் அது சிங்கள மக்களாக மக்களுடையது அல்லது தமிழ் மக்கள் தானாவீனா பூனா இயக்கத்திற்கு எதிராக இயங்கியவர்கள், காட்டி கொடுத்தவர்கள் அல்லது அவர்களால் எதிர்க்கப்பட்டவர்கள், துன்புறுத்தப்பட்டவர்கள் அல்லது கப்பம் கட்டு துன்புறுத்தப்பட்டவர்கள் என்று பல விடயங்களை இவர்கள் கதையாக நாவலாக நிச்சயமாக எழுதப் போகின்றார்கள். காரணம், அவர்களுக்கு அது தேவைப்பாடு இருக்கிறது. உலக அரங்குக்கு தானாவீனா பூனா இயக்கம்தான் இந்த செம்மணி புதைகுழியை புதையில் புதைக்கப்பட்ட உடலங்களை புதைத்தது என்று ஒரு முடிவுரை எழுதுவதற்காக இவர்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்குத்தான் பலர் புறப்பட்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, பல ஊடகங்கள் ஒரு சிலர் ஒரு சில நேரலையாக செய்கின்ற ஊடகவியலாளர்கள் ஒரு சிலர் அதற்கான ஆரம்ப உரையை ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது தானாவீனா பூனா இயக்கம் செய்தது, சகோதர படுகொலை செய்தது, அதனூடாக புதைக்கப்பட்டவர்கள் மற்றும் கப்பம் கொடுக்க மறுத்தவர் புதைக்கப்பட்டவர்கள் மற்றும் இராணுவம் புதைக்கப்பட்டது, போரின் பொழுது பிடிக்கப்பட்ட இராணுவம் புதைக்கப்பட்டிருக்கிறது என்று பல வழியிலே இந்த இஸ்லாமியர்கள் புதைக்கப்பட்டார்கள் என்று இனி பல பல எலும்புக்கூடுகள் பல பல தரப்பிலே சாட்சியத்தோடு தானாவீனா பூனா இயக்கம்தான் இந்த புதைக்குழிகளை செய்தது, இந்த உடலங்களை புதைத்தது என்று ஒரு முடிவுரையை இவர்கள் எழுதுவதற்கு நிச்சயமாக காத்திருக்கிறார்கள். அந்த முடிவுரையோடு இந்த செம்மணி புதைக்குழி விவகாரமோ அல்லது இலங்கையிலே இருக்கின்ற புதைக்குழிகள் விவகாரமோ மூடி மறைப்பதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்குரியவர்கள் காரணம், இந்த அரசு அதனை மூடி மறைக்காமல் விட்டதாக இருந்தால் விட்டதா விட்டால் நிச்சயமாக இராணுவ வீரர்களை தண்டிக்க வேண்டி வரும். இராணுவ வீரர்களை தண்டித்தால் அவர்கள் அவர்களுக்கு மேலே இருக்கிற மேலதிகாரிகளை கை காட்டுவார்கள். மேலதிகாரிகள் முன்பு சந்திரிக்காவோ அல்லது ச சந்திரிகா அம்மையாரோ அல்லது ராஜபக்ச அவர்களோ அல்லது கோத்தபாய அவர்களோ அவர்களை கைகாட்டுவார்கள். உதாரணத்திற்கு டக்ளஸ் தேவானந்தாவை கூட கைகாட்டலாம், கருணாவை கைகாட்டலாம், பிள்ளையானை கைகாட்டலாம். ஏன் நாங்கள் அறியாத அளவிற்கு, நாங்கள் நினைக்காத அளவிற்கு யாரை கூட கைகாட்டலாம். அந்த வகையிலே நிச்சயமாக இந்த முனைவுகள், அதாவது பழி சுமத்தல்கள், வானாவினா பூனா இயக்கம்தான் இதனை செய்தது என்பதை நிரூபித்து சாட்சியங்களோடு, சில சாட்சியங்களோடு நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இலங்கை புலனாய்வுத்துறைக்கு இருக்கிறது, அரசாங்கத்துக்கு இருக்கிறது. நிச்சயமாக அதை செய்வார்கள். அதற்கு ஆரம்ப புள்ளியை, ஆரம்ப உரையை சித்தார்த் அவர்கள் எழுதியிருந்தாலும் கூட அத்தோடு கூட சில பிக்குமாரும் செய்தார்கள் துறவிகள். அதே வழியிலே மேலும் பல பிக்குமார் இதற்காக ஆதரவாக புறப்படுவார்கள். காரணம், அந்த கொலைகளை செய்த பாதுகாப்பு படையினர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதும், அங்கே இருக்கின்ற இந்த குற்றங்களை செய்தவர்களை காப்பாற்றி இதை உலக அரங்குக்கு செல்லாமல் மூடி மறைத்து மழுங்கடித்து இதை எரித்து சாம்பலாக்குவதற்கு நிச்சயமாக முயற்சி செய்வார்கள். இது நிச்சயமாக நடந்தே தீரும். தானாவீனா பூனா இயக்கத்திலே இயக்கத்து தலைவர் மேதகு அவர்கள் தங்கியிருந்த அந்த சுரங்க அறையை சுற்றி நிச்சயமாக இவர்கள் தோண்டுவார்கள். அங்கே பல எலும்புக்கூடுகளை எடுத்ததாக கூறுவார்கள், இருந்ததோ இல்லையோ எடுத்ததாக கூறுவார்கள். இது நிச்சயமாக நடைபெற போற போகின்ற ஒன்று. அதைவிட தானாவீனா பூனா இயக்கத்தினுடைய தளங்கள் எங்கே எங்கே அமைக்கப்பட்டிருந்ததோ அந்த தளங்களிடத்திலே சுற்றியும் நிச்சயமாக தோண்டுவார்கள். அங்கேயும் எலும்புக்கூடுகள் எடுக்கப்படும் எடுத்ததாக கூறுவார்கள். இது நிச்சயமாக இந்த செம்மணி புதைகுழி விவகாரம் தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த விவகாரத்தை போட்டு அங்கேயே புதைத்து எரித்து சாம்பலாக்குவதற்கான முயற்பா முயல்வாக நிச்சயமாக இருக்கும். இது தொடர்ந்து வேறு வேறு இடங்களிலேயும் இது பிரதிபலிக்கலாம். அதே வேளையிலே ஒரு துன்பியலான சம்பவம், ஒரு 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 பயங்கரமான சம்பவம் நடைபெறுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. தானாவீனா பூனா இயக்கம் இராணுவத்தினரை கொலை செய்து புதைத்தார்கள் என்று அவர்கள் சாட்சியத்தோடு அந்த தானாவீனா பூனா இயக்க தலைவர் இருந்த இடத்தை சுற்றி அந்த புதைகுழியிலே இருந்து எலும்புக்கூடுகள் எடுப்பார்களாக இருந்தால் அல்லது வைத்துவிட்டு எடுப்பார்களாக இருந்தாலும் நிச்சயமாக இது சிங்கள நாட்டிலே சிங்கள ஊடகங்களுடைய நெருப்பாக பற்றக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கும். அந்த வகையிலே தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் மீண்டும் தமிழர்கள், சிங்களவர்கள், இஸ்லாமியர்களுக்கும் மீண்டும் ஒரு இன வெறுப்பும் இன மத ஒரு போரும் ஏற்படுவதற்கு இது சா சாதகம் இருக்கிறது. இதனை அனுரா அரசு எப்படி கட்டுப்படுத்த போகிறது? இதை நீதியாக கடைபிடிக்குமா அல்லது உண்மையான விடயத்தை கொண்டு வருமா அல்லது மறைப்பதற்காக மற்ற அரசுகள் செய்தது போன்று இவர்கள் இந்த செம்மணி புதைகுழியை மறைத்து, விவகாரத்தை மறைத்து இவர்கள் இராணுவத்தை காப்பாற்றுவதற்காகவும் மறைமுகமாக தங்களுடைய ஆட்சியை காப்பாற்றுவதற்காகவும் நிச்சயமாக இவர்கள் இந்த விடயங்களை மறைக்கத்தான் செய்வார்கள். இப்பொழுதே கூறிவிட்டார்கள், பிற நாடுகள் வந்து உள்நாட்டு விவகாரத்தில் தலையிட வேண்டாம், நாங்களே பார்த்து கொள்கின்றோம் என்று இந்த அரசு கூட கூறியிருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்ன நடைபெறப் போகின்றது என்று. தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Lanka four ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.